எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எப்பொழுதும் கதை. அவேரி என்ற ஒரு சிறிய கிராமம் ஒரு உயரமான மலைக்குன்றின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது. கிராம மக்கள் எப்போதும் குளிர்ந்த நிழலிலேயே வாழ்ந்தார்கள். மேலே உள்ள மலை முகடு மேகங்களால் எப்போதும் மூடப்பட்டிருக்கும். கிராமத்தில் வாழ்ந்த வயதான கைவினைஞரான எலியா தினமும் மாலையில் தனது வீட்டின் முன் அமர்ந்து மலை முகட்டை பார்ப்பார். சில சிறுவர்கள் ஒருநாள் கேட்டார்கள், ஏன் எலியா, நீங்கள் எப்போதும் அந்த மேகங்களை பார்க்கிறீர்கள்? எலியா புன்னகையுடன் சொன்னார், நான் மேகங்களை பார்க்கவில்லை, நான் ஒளியை எதிர்பார்க்கிறேன். ஆனால் அங்கே எப்போதும் இருட்டாகத்தானே இருக்கிறது? என்று ஒருவன் கேட்டான். ஒரு நாள் அது மாறும் என்று மட்டும் சொன்னார் எலியா. ஒரு நாள் கடும் புயல் வந்தது. மின்னலும் இடியும் கனமான மழையும் வந்தன. அன்று இரவு ஒரு பெரிய மின்னல் மலை முகட்டை தாக்கியது. மறுநாள் காலை புயல் அடங்கியபோது கிராம மக்கள் ஒரு வியப்பான காட்சியை கண்டார்கள். மலை முகட்டில் ஒரு பழைய காட்டு வாதுமை மரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. அது ஒரு வெளிர் தூய வெள்ளை நிற ஒளியாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அந்த எரியும் மரம் மேகங்களை துளைத்துக் கொண்டு நிலையான ஒளியை வீசியது. முழு கிராமமும் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியே வந்து மௌனமாக அந்த அற்புதத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒளி நாட்கணக்கில் எரிந்தது. வாரங்கள் கடந்தன, ஆனால் அந்த மரம் முழுமையாக எரிந்து சாம்பலாக மாறவில்லை. அது தணியாமல் பிரகாசித்துக் கொண்டே இருந்தது. அந்த நிலையான சுடர் கிராம மக்களின் இதயங்களில் ஏதோ ஒன்றை தொட்டது. அவர்கள் தங்கள் வீடுகளின் சாளரங்களை திறந்தார்கள். தெருக்களில் ஒருவருக்கொருவர் சந்தித்தபோது புன்னகைத்தார்கள். அந்த ஒளி அவர்கள் வாழ்க்கையில் இருந்த இருளை போக்கியது. ஒரு நாள் சிறுவர்கள் எலியாவிடம் வந்தார்கள். நீங்கள் சொன்னது சரிதான். ஒளி வந்துவிட்டது. வயதான எலியா மகிழ்ச்சி கண்ணீர் மிளிர மலை முகட்டை நோக்கி பார்த்து கொண்டே சொன்னார், இந்த ஒளி நம் கண்கள் காணும் ஒளியை விட மிகவும் பெரியது. இது நம் இதயத்தின் அடையாளம். இருளின் நடுவிலும் அன்பின் சுடர் ஒருபோதும் அணையாது என்பதற்கான அடையாளம். நாம் அந்த ஒளியை பார்க்க மட்டுமே செய்யவில்லை, நாமே அந்த ஒளியாக மாற வேண்டும். அன்று முதல் அவேரி கிராமம் மாறிவிட்டது. மலை முகட்ட சேர்ந்த எரியும் மரம் இறுதியாக அணைந்த போதும் அதன் ஒளி கிராம மக்களின் இதயங்களில் என்றும் எரிந்து கொண்டிருந்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் காட்டும் கனிவு, தேவைப்படும் நேரங்களில் காட்டும் உதவி, மன்னிக்கும் தன்மை, இவை அனைத்தும் அவர்கள் தாங்களே மாறிய ஒரு சிறிய விளக்காகி அவர்களின் வாழ்க்கையை பிரகாசிக்கச் செய்தன. கிராமம் மாறிய பிறகு மக்கள் தங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கையுடன் வாழத் தொடங்கினர். ஒவ்வொரு மாலையும் அவர்கள் கூடி மலை முகட்டை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஒளி இல்லாவிட்டாலும் அது தங்கள் இதயங்களில் என்றும் எரிந்து கொண்டிருந்தது. சிறுவர்கள் எலியாவைச் சூழ்ந்து கொண்டு, இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டார்கள். எலியா மெதுவாக எழுந்து தன் கரத்தில் இருந்த ஒரு சிறிய விளக்கை எடுத்தார். இந்த விளக்கைப் போல என்றார். சிறியதாக இருந்தாலும் அதன் ஒளி சூழ்ந்த இருளைப் போக்கும்.
மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வீடுகளில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைத்தார்கள். இரவு நேரங்களில் கிராமம் முழுவதும் விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. தூரத்தில் இருந்து பார்ப்பவர்களுக்கு மலை அடிவாரத்தில் நட்சத்திரங்கள் விழுந்தது போல் தோன்றும். குளிர்காலம் வந்தது. கடும் பனி பெய்தது. வழக்கம் போல் மலை முகடு மேகங்களால் மூடப்பட்டது. ஆனால் இசை சி கிராம மக்களின் மனதில் எந்த இருளும் இல்லை. அவர்களின் வீடுகளில் ஏற்றிய விளக்குகள் வெளியே பனியும் இருளும் ஆட்சி நடத்தினாலும் உள்ளே வெப்பமும் ஒளியும் நிரம்பியிருந்தன. ஒரு நாள் ஒரு புதிய குடும்பம் கிராமத்திற்கு வந்தது. அவர்கள் வெளியூரில் இருந்து வந்தவர்கள், தங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை தேடி. கிராம மக்கள் அவர்களை அன்போடு வரவேற்றார்கள். புதிய வீட்டில் விளக்கு ஏற்றி அவர்களுக்கு உணவும் உறையுளும் அளித்தார்கள். புதிய குடும்பத்தின் சிறுவன், ஏன் இங்கு எல்லா வீடுகளிலும் விளக்கு ஏற்றி வைக்கிறார்கள்? என்று கேட்டான். ஒரு வயதான பெண் புன்னகைத்து, ஏனென்றால் ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஒரு ஒளி இருக்கிறது. அதை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பதிலளித்தாள். வாரங்கள் கடந்தன. கிராமம் மேலும் பல புதிய முகங்களைக் கண்டது. ஒவ்வொருவரும் அன்போடு வரவேற்கப்பட்டனர். ஒவ்வொரு வீடும் ஒரு சிறிய விளக்கு போல் மாறியது. ஒவ்வொரு விளக்கும் கிராமத்தின் ஒளியை பிரதிபலித்தது. வசந்த காலம் வந்தது. மலை முகடு சேய்ந்த மேகங்கள் சிறிது சிறிதாக விலகின. ஒரு நாள் மாலை, சூரியன் மேற்கில் மறையும் போது கடைசி கிரணங்கள் மலை முகட்டை தீண்டின. அந்த தங்க நிற ஒளியில் எரிந்து போன வாதுமை மரத்தின் சில்லுவெட் தெரிந்தது. மக்கள் அமைதியாக நின்று கண்களில் நீர் மிளிர அந்த காட்சியை கண்டார்கள். எலியா மெதுவாகச் சொன்னார், ஒளி எப்போதும் இருக்கும். சில நேரங்களில் மேகங்கள ஃபோ மேன் மறைந்திருக்கும். சில நேரங்களில் நம் ஓன் ஹேண்ட்ஸ்ல் இருக்கும். ஆனால் அது எப்போதும் த. அன்றிரவு கிராமத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் விளக்குகள் ஒளிர்ந்தன. மலை முகட்டில் நட்சத்திரங்கள் தோன்றின. கீழே மனிதர்களின் ஒளி, மேலே வானத்தின் ஒளி. இரண்டும் ஒன்றாக இணைந்து இருளை வென்றது. அவேரி கிராமத்தின் மாற்றம் அண்டை கிராமங்களுக்கும் பரவியது. மலை அடிவாரத்தில் நட்சத்திரங்கள் விழுந்தது போல் ஒளிரும் ஒரு கிராமம் இருக்கிறது என்ற செய்தி தூரத் தூரத்திற்கு பரவியது. ஒரு நாள் ஒரு அறிஞர் அந்த கிராமத்திற்கு வந்தார். அவர் பல இடங்களில் சுற்றித் திரிந்தவர். அவர் கிராம மக்களை கூட்டிச் சொன்னார், உங்கள் ஒளி இந்த கிராமத்தை மட்டுமல்ல, இந்த மலை முழுவதையும் ஒளிர வைக்கும். அன்று முதல் கிராம மக்கள் தங்கள் விளக்குகளை மலைப்பாதைகளிலும் ஏற்றத் தொடங்கினர். வழிப்போக்கர்கள் அந்த ஒளியை பின்பற்றி பாதுகாப்பாக பயணித்தனர். இரவு நேரங்களில் மலைப்பாதைகள் முழுவதும் விளக்குகள் அடுக்கடுக்காக ஒளிர்ந்தன. ஒவ்வொரு விளக்கும் ஒரு வீட்டின் கனிவையும் அன்பையும் பிரதிபலித்தது. கோடை காலத்தில் ஒரு பெரிய தீ பிரச்சனை ஏற்பட்டது. ஆனால் கிராம மக்கள் பயப்படவில்லை. ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டு விளக்குகளை ஏந்தி தீயை அணைக்க உதவினர். அவர்களின் ஒற்றுமையால் பெரிய அழிவை தவிர்க்க முடிந்தது. எலியா இப்போது மிகவும் வயதானவராகிவிட்டார். ஆனால் அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு நாள் அவர் சொன்னார், ஒளி எப்போதும் வெல்லும். நாம் அனைவரும் இணைந்தால் எந்த இருளையும் விரட்ட முடியும். இன்று அவேரி கிராமம் ஒளியின் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு வாழும் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையை ஒரு விளக்காக மாற்றியிருக்கிறார்கள். மலை முகட்ட சேங் இருந்த அந்த பழைய வாதுமை மரத்தின் நினைவு ஒவ்வொரு வீட்டின் விளக்கிலும் தொடர்கிறது.
கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஒளி திருவிழா நடக்கும். அன்று மலை முகட்ட ட கிராமம் வரை விளக்குகள் அடுக்கப்பட்டு ஒரு பெரிய ஒளி வழி உருவாகும். இந்த விழா ஒளி எப்போதும் வெல்லும் என்ற நம்பிக்கையை உலகிற்கு நினைவூட்டுகிறது. தொடரும்.